அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய நாளுடைய சிறப்பை பார்க்கலாம். அதுக்கப்புறம் ராசி பலனை பார்க்கலாம். குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் January 16, 2025. காணும் பொங்கல், உழவர்கள் திருநாள், கரிநாள், கீழ்நோக்கு நாள் கவனித்துக் கொள்ளணும். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:54 வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று அதிகாலை 4:44 வரை தோதிகை, பின்பு திருதிகை. யோகம் வந்து சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராஷ்டிர நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30. மாலை வந்து நல்ல நேரம் இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 டு 1:30, மாலை 6:30 டு 7:30. ராகு காலம் மதியம் 1:30 டு 3 மணி. யமகண்டம் காலை 6 டு 7:30. குளிகை காலை 9 டு 10:30. சூலம் வந்து இன்று தெற்கு. இன்றைய ராசி பலன் சொல்கிற கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராசியை பொறுத்து மட்டும் ஒன்றுபடும், நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் மாறுபடும். எது எப்படி இருந்தாலும் சந்திராஷ்டமம் அது வேலையை காட்டும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேச ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் மிகவும் சிறப்பாகுது. தொட்டதெல்லாம் வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராகுது. பொறுமை தேவை, கவனம் தேவை, விழிப்புணர்வு தேவை. கருத்தில் கொள்ளுங்க. மிதுன ராசியை பொறுத்து மட்டும் நாள் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு பொருளை கண்டுபிடிக்கினாலும் கண்டுபிடிப்பீங்க. படிக்கிறவங்க கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கடக ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமையாக இருக்குது. நன்மையாக நடக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். இதை அறிந்து நீங்கள் இந்த நாளை செலவழிக்கலாம். சிம்ம ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். போட்டி பொறாமைகள் அதிகமாக ஏற்படும். கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் ஏற்படும். அலுவலகத்தில் விழிப்புணர்வு தேவை, கவனத்தில் கொள்க. கன்னி ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் இந்த நாளை நீங்கள் சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். கவனம் தேவை. துலா ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். கடின உழைப்பு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிக்குது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. விருச்சிக ராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமையாக இருக்குது. தொட்டதெல்லாம் வெற்றி மேல் வெற்றி தான். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. தனுசு ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். கவலைகள், தொல்லைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய நாள். விழிப்புணர்வு தேவை. மகர ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமார். கவலைகள், களிப்புகள், சோர்வு ஏற்படக்கூடிய நாளாக மகர ராசிக்காரர்கள் இருக்குது. கும்பராசியை பொறுத்து மட்டும் நாள் அருமை, மிக மிக அருமை, சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியுடைய ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அலுவலகத்திலையும் சகோதரருடைய ஒற்றுமை கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்து மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே தான் இருக்குது. கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.